வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு அப்பள கூட்டு. இந்த கூட்டு செய்ய தேவையான பொருட்கள்: கால் கிலோ உருளைக்கிழங்கு, ஒரு கப் கடலைப்பருப்பு, கால் கப் துவரம்பருப்பு ரெண்டும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்பளப்பூ பொரித்து வச்சுருக்கேன். மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, சீரகம், பச்சை மிளகா, குழம்பு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், சோம்பு பொடி ஒரு டீஸ்பூன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி காஞ்சதும் ஊற வச்ச கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நாலு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டு பருப்போடு சேர்த்து வச்சுருவோம். ரெண்டும் ஒன்றா வெந்துடும். இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி மூணு விசில் விட்டுக்கலாம். வேகட்டும். மூணு விசில் விட்டாச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கை தோல் உரித்து கையிலேயே நசுக்கி வச்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் செய்கிற இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் எல்லா கிழங்கையும் நசுக்கி தனியாக வச்சுக்கோங்க. வேக வச்ச கடலை பருப்பை இப்படி கரண்டிலேயே கலந்து விட்டால் நல்லா மசிஞ்சிரும். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதோட நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகா நல்லா வதங்கட்டும்.
இப்போது கட் பண்ணி வச்ச ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்த பொடி தான் அது. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் கூட்டு. எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போது வேக வச்ச பருப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். நம்ம சேர்த்த மசாலா வாசனைலாம் போயிடுச்சு. நல்லா கொதிக்குது. வேக வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இது கூடவே வேக வச்ச பருப்பும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பருப்பெல்லாம் அலசி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான தண்ணி ஊற்றி இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நடுவில் திறந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு தாளிப்பு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, சீரகம் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் எண்ணெயில் நல்லா வதக்கி சேர்த்தோம்னா கூட்டு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தாளிப்பை கூட்டோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இதோட பொரிச்ச அப்பளம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உளுந்து அப்பளம் சேர்த்ததும் கூட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கும். அதனால் கூட்டுக்கு தேவையான தண்ணி நீங்கள் திட்டமாக சேர்த்துக்குங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த அப்பளக்கூட்டை சப்பாத்திக்கு சப்ஜியாகவும் சாப்பிட்லாம். வத்த குழம்பு, காரக்குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.